இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளுடன் திமுக தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையை இன்று தொடங்கியது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக பொருளாளர் துரைமுருகன் தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் திமுக துணை பொதுச் செயலாளர் I. Periyasamy, R. S. Bharathi, Ponmudi, Nehru, Velu ஆகியோரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாநில செயலர் கே. பாலகிருஷ்ணன், ஜி. ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன், திமுகவுடன் நடைபெற்ற தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை திருப்தியாக இருந்ததாக தெரிவித்தார். பாஜகவுக்கு ஆதரவாக அதிமுக, பாமக பிரசாரம் செய்தால் அதனை மக்கள் ஏற்க மாட்டார்கள் என்றும் கே. பாலகிருஷ்ணன் தெரிவித்தார்.
முதல் கட்ட பேச்சுவார்த்தை சுமூகமாக துவங்கி நல்ல வகையில் நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் போட்டியிடுகிற தொகுதி எண்ணிக்கை மற்ற விஷயங்களை அவர்களோடு தெரிவித்திருக்கிறோம். அவர்களும் நாங்கள் இது சம்பந்தமாக தலைவர் அவர்களை கலந்து கொண்டு ஒரு இறுதியான முடிவுக்கு வரலாம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்திருக்கிறது, திருப்தியாக இருக்கிறது. நிச்சயமாக ஒரு நல்ல முடிவு ஏற்படும்.
அதனைத் தொடர்ந்து மாலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினருடன் திமுக நிர்வாகிகள் தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்திய கம்யூனிஸ்ட் மாநில துணை செயலாளர் சுப்பராயன் மற்றும் அக்கட்சியின் நிர்வாகிகள் இதில் பங்கேற்றனர்.
எங்கள் கட்சியின் சார்பில் எங்களுடைய தேவைகள் என்ன என்பதை விவரபூர்வமான முறையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொகுதி பங்கீட்டு குழுவிடம் தெரிவித்துள்ளோம். அது குறித்து பல்வேறு விவரங்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன.
இதேபோல மனிதநேய மக்கள் கட்சியும் இன்று கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியது. திமுக தொகுதி பங்கீடு குழுவினருடன் ஜவஹருல்லா தலைமையிலான குழுவினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர்.
முதல் சுற்று பேச்சுவார்த்தை மிக சுமூகமாக இந்த பேச்சுவார்த்தை அமைந்தது. அடுத்த அடுத்த சுற்றுகளில் இறுதி முடிவு அறிவிக்கப்படும்.
எப்போ சார் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை?
அடுத்த 2-1 நாட்களில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை.
தொகுதி பங்கீடு குறித்து மதிமுகவுடன் திமுக நாளை பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளது. இந்த பேச்சுவார்த்தைக்காக கணேசமூர்த்தி, மல்லை சத்யா உள்ளிட்ட 5 பேர் கொண்ட குழுவை வைகோ அமைத்துள்ளார். இந்த குழு நாளை காலை 11 மணிக்கு திமுக குழுவுடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளது. இதேபோல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடன் தொகுதி பங்கீடு குறித்து திமுக நாளை பேச்சுவார்த்தை நடத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.